லாங்கில் நிற்கிற மாடு கொஞ்சம் ஸ்பீடாக வரும்.
ஆ சரி சரி, அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸ்பீடாக ஓட்டுற மாதிரி தானே அது. ஆ அதான் ஸ்பீடாக வந்துடும்.
ம்
வானக்காரு குட்லு அவசரப்பட்டு வெடிகளை விட்டுறாத, மாடு போனதுக்கு அப்புறம் தான் வான விடணும்.
வாடி நின்ன இடத்துல இப்போ எப்படி நின்றுக்கிறேன்.
அதே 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 ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான்.
குட்லு எங்க இருந்தாலும் கவனமா இருந்துக்க, மாடு நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் வான விடணும். வாங்கிட்டு வாங்க ஆனந்த் என்ன விரும்புறேன்னு.
ஏன் ஆட்டுறீங்க?
ஆட்டம் கண்ணாடி.
இங்கிட்ட ஓரத்துக்கு போயிருங்க, ஓரத்துக்கு போங்கண்ணே, இங்கிட்டு வந்துருங்கண்ணே. அண்ணே அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே, சரட்டுன்னு முடியாரு, இல்லைன்னா அங்கிட்டு முன்னாடி போயிருங்க. இவர் பாரு எங்கிட்டு போகிறாரு பாரு.
அண்ணா வண்டி நல்லா உள்ளே விட்டுருண்ணே.
அப்பு திரும்ப யார் பின்னாடி யார்? ம் போங்க, போயிட்டு இருங்க. இருங்க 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 இருங்க. ஆ போங்க, அப்படியே போங்க. வெயிட்ண்ணா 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 வெயிட்ண்ணா.
ஒன்றல்ல இரண்டல்ல 31 வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிற இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே, இது இல்லாம குதிரை இருக்கு. அந்த பொலிரோ ஓட கட்டுங்க. முதலாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை ரத்தினக்கோட்டை அமரன் பிரதர். அதெல்லாம் ஒதுக்கிடுவாங்க, விடுங்க, ஓர வண்டி போடுங்க எல்லாம். அறந்தாங்கி ex-MLA RN பிரபு முன்னாள் மதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர் அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர்.என். பிரபுராமன். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் ROS Abdul Kader Poyyatha Nallur. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டு 31 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. அது இல்லாம குதிரை ஒரு செட்டு இருக்கு. அந்த போய்த்தாண்டா கம்பத்துப்பட்டி வடிவேலு ஓடித்தாண்டா லாரிக்குல ஒரே போக்க.
வெயிட் வெயிட் வெயிட், அங்கே பாருங்க. அடுத்தது எங்கே வராங்க?
முதமாடு Rathanakottai Amaran brother Aranthangi ex MLA Ramanathan நினைவாக ஆர்.என்.
ஆ
பிரபு ராமன் அவர்களுடைய மாடு. வளைவுல லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, மணிக்காரனே கவனம். சென்ட்ரல கட்ட வளைவுல லாரி. இன்னொரு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு, யாரும் போயிடக்கூடாது.
வேணாம் வேணாம், போயிட்டே இருங்க, நான் அப்புறம் சொல்கிறேன்.
வளைவுல கட்ட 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 கவனம்.
எல்லாமே ஒரே மாதிரி வருது, வேணாம். போங்க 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 போங்க, டக்குன்னு போங்க. எல்லாம் பிட்டு பிட்டா இருந்தால் பரவாயில்ல.
கார் போட்டும், கார் போட்டும். ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற சிறிய மாட்டு 31 வண்டிகள் ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். மீண்டும் முதலாவதாக Rathanakottai Amaran brother Aranthangi ex MLA Ramanathan நினைவாக ஆர்.என். பிரபுராமன். இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். வண்டி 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 கவனம்,
அப்படி ஓரமாக எங்கடா ஒரு மூலையில் ஓரமாக நிப்பாட்டிங்க.
வண்டி கிடக்கு கவனம். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader அயன் இஸ்லாம்.
அந்த டேனிங்கில் நிப்பாட்டிங்க.
வண்டி கிடக்கு கவனம்.
ஆ அப்படி ஓரமாக நிப்பாட்டுங்க, ஓரமாக நிப்பாட்டுங்க, இப்படி நிப்பாட்டுங்க, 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 அப்படியே நிப்பாட்டுங்க.
தற்பொழுது நான்காவதாக அதிகரம் வேலூர் பேரவை சிங்கமுனரி சேவகமூர்த்தி யாசிகா.
கியரை மாற்றி வச்சுங்க, கியரை மாற்றி வச்சுங்க, ரெடியா. ஆ சென்டரில் சேஃப்டி நிப்பாட்டுங்க. அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருங்க, அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. ஆ அப்படியே போட்டோம் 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 போட்டோம். மாடு வந்துச்சு, போட்டோம். சென்டர் வைங்க, இப்போ சென்டர் வைங்க. ஆ போட்டோம் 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 போட்டோம்.
கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க, கார் ஓட்டு, கார் ஓட்டு, கார் ஓட்டு. முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாச்சிகா. தற்பொழுது இரண்டாவதாக வீரமுனி ஆண்டவர் வல்லபகாடு TRK Muthiah Patti Jeganathan.
Slow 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 slow.
மாடு கவனம், மாடு கவனம். மூன்றாவதாக
ம், அப்படியே அடுத்த மாட்டு போங்க. ஆ,
அறந்தாங்கி எக்ஸ் எம்எல்ஏ ராமநாதன் நினைவாக ஆர்
வேகமாக போயிருங்க அப்படியே.
தற்போது ஐந்தாவதாக
கொஞ்சம் போய் நிப்பாட்டுங்க. அப்படியே போய் கொஞ்சம் முன்னாடி போய்ங்க. இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க.
ஓட்டி வருகின்ற குடிப்பட்டி சந்தோஷ்.
ஆ, ஓகே. கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம்.
இரண்டாவதாக எட்டியத்தொழி வீரமுனி ஆண்டவர்
ஆ, ஓகே. அடுத்த மாடு, அடுத்த மாடு போனேன்.
வல்லபகாடு TRK Muthiah நினைவாக ஒத்தப்பட்டி ஜெகநாதன். ஓட்டி வருகின்ற ஜாரதி மணித்தாலை குட்டி பிரபா. மூன்றாவதாக பெரியாதநல்லூர் ஆர்ஓஏ அப்துல் காதர் அயனாசிலா வீரத்தமிழ் அமிலார். ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவை இளையராஜா. நான்காவதாக Rathinakottai Amaran brother Aranthangi ex MLA Ramanathan நினைவாக ஆர் என் பிரபுராமன் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி அமைப்பாளர். ஐந்தாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். ஒன்றல்ல இரண்டல்ல 31 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு இருக்கு. ஆறாவதாக வைரிவயல் குட்டை அரம்பலம் மஞ்சக்கரை ஆறா சரி அடைக்கலம் காத்த ஐயனார்.
அடுத்த மாடு போகுதானே? அடுத்த மாடு
அவ்வளோதான்.
இருங்க. ஸ்லோ.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை.
இல்லை வேணாம் வேணாம், அப்படியே போங்க, அப்படியே போங்க, ஒன்றும் வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போங்க.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை சேவகமூர்த்தி ஆசியா. இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் TRK Muthiah நினைவாக ஒத்தப்பட்டி ஜெகநாதன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் ROS Abdul Kader Veerathamizhan Vinod. நான்காவதாக Rathinakottai Amaran brothers Aranthangi ex MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. தற்பொழுது ஐந்தாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அறந்தை PM ஆசி. ஆறாவதாக அடைக்கலம் காத்த ஐயனார் வைரிவயல் குட்டையர் அம்பலம் மஞ்சக்கரை ஆகா சரி. இங்கிட்டே திருப்பிடணும். எப்ப பஞ்சு மில்லு தான் கொடி. பச்சை கொடி வரப்போது மாட்டுகளை வரிசை வெட்டி வாங்க. முதமாடு சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை. வரிசை வெட்டிங்க, பச்சை கொடி வரப்போது வரிசை வெட்டி போங்க.
எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்குங்களோ?
மாடு ஒன்று.
ம், அப்படியே அப்படியே ஒன்றும்
வண்டி.
ஆ பையன் எடுங்க. போதும் போதும். பையன் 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 எல்லாரா இருங்க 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 இருங்க. மாடு போட்டு இன்னும் போட்டு இருங்க. ஆ இப்போ போங்க. அவன் ஓடி ஒடுங்கணுன்னா போகலாம். இருங்க இருங்க இருங்க
பயப்படாயா, கூட விட்டுறேன்.
இருங்க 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 இருங்க. அவர் போட்டுருக்காரு, இருங்க. அவசரப்பட வேணாம், அவசரப்பட வேணாம், ஒன்றும் அவசரப்பட. இப்போ போங்க. ஆ இப்போ போங்க. இப்போ இருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஆ ஓகே போங்க.
போறமாடா.
இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க. இருங்க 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 இருங்க. இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க. ஆ ஓகே. அண்ணா அண்ணா நீ வாண்ணே. டக்குனு.
வீடியோ ப்ரோ ப்ரோ கொஞ்சம் தள்ளி தள்ளி. அடுத்த மாட்டுக்கு
இந்த எனக்கு கொஞ்சம் இதை காட்டிடுங்க. போங்க அடுத்த மாடு.
குதிரை தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
குதிரை வேணாம் வேணாம், எடுக்க வேணாம், எடுக்கிறது இல்லை.
ஆ
குதிரை எடுக்க வேணாம், பார்த்துக்குறோம். அதுக்கு முன்னாடி எத்தனை மாடு போகுது?
ஆ
எத்தனை மாடு போகுது?
மாடு 3 மாடு போகுது. இதுல போவா?
ஆ, அடுத்த மாடை போங்க, அடுத்த மாடு போங்க.
தவறாம கலந்துக்குங்க. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகில அறந்தை PM ஆசி.
கொஞ்சம் ஓரம் மாடு வருது பின்னாடி.
போட்டுக்கார் மாப்பிள்ளை லேசா.
போட்டோம் போட்டோம். என்ன
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி 5 5ஆம் தேதி அல்லற பந்தயம் சொல்லியாச்சு. அடுத்த மாசம் 5ஆம் தேதி அல்லறை குண்டகவனியல் பந்தயம், யாதவ சமுதாய இளைஞர்களின் சார்பாக நடத்தப்படுகிற பந்தயம். பைக்க விடாதி அம்பலம் கண்ட்ரோல் பண்ணுங்க. மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக. வாங்க, நல்லா தள்ளி வாங்க, வீடியோ நல்லா தள்ளி வாங்க, மாடுகள் ரொம்ப விட்டாதீங்க. பைக் வாப்பா, பைக் வாப்பா முன்னாடி. இரண்டாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாசிகா. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அருந்தை PM ஆசி. தற்பொழுது நான்காவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை ரத்தன கோட்டை அமரன் பிரதர் அறந்தாங்கி எக்ஸ் MLA Ramanathan நினைவாக RN பிரபு ராமன். 3 மாடு தனியா, 4வது மாடு தனியா.
போட்டோம் போட்டோம்.
அப்பா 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 பைக் வாங்கயா வாங்கயா முன்னாடி. ஏய் மாடு குறையுதுங்கிற வாங்க முன்னாடி.
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாரதி மணிக்காலை குட்டி பிரபா. கார் போட்டும், கார் போட்டும், கார் போட்டும். இரண்டாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாசிகா சேவகமூர்த்தி. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன் அறந்தை PM Ashiq. நான்காவதாக Rathinakottai Amaran brother Aranthangi MLA Ramanathan நினைவாக RN Prabhuraman. ஒன்றல்ல இரண்டல்ல 31 வண்டி ரெண்டா பிரிச்சு, அதுல 3 மாடு தனியா, 4வது மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக. இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேரி. ஆம்புலன்ஸ் வாங்க, ஆம்புலன்ஸ் வாங்க, மாட்டை உள்ள சேருங்க. மணிக்காரனை சந்தோஷம், ஆம்புலன்ஸ் விட்டுருங்கயா, மாட்டை உள்ள வச்சுக்கோங்க, போடுங்க, ஆம்புலன்ஸ் போயிருங்க. சென்ட்ரல கட்ட, சென்ட்ரல கட்ட, சென்ட்ரல கட்ட. வாங்க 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 வாங்க, முடியாங்க முடியாங்க, மாடு ஓட்டுறாங்க. எங்க பாப்போம்? எட்டியத்தளி திருமுகிலனா, எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவரா? மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை. வளைவு சென்ட்ரல கட்ட கவனம். முதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக. இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர்
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அங்கே பாருங்க, இங்கே வருது பாருங்க.
அறந்தாங்கி PM Ashiq. தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி PM Ashiq, எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன்.
அண்ணா கொஞ்சம் போயிருங்களேன்.
மூன்றாவதாக சிங்கம்புணரி யாசிகா அதிகரை வேங்கை சேர்வை. முதமாடு எட்டியத்தளி. கார் போட்டு பைக் வாங்க, கார் போட்டு பைக் வாங்க, மாடு கூட வருதியா, மாடு கூட வருதியா.
அண்ணா நீங்கள் போங்கண்ணே, நீங்கள் போனேன்.
கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி PM Ashiq Ettiyathali Veeramuni ஆண்டவர் திருமுகிலன். தற்பொழுது மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை சிங்கம்புணரி யாசிகா அவர்களுடைய மாடு. 3 மாடு தனியா.
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி PM ஆசி கெட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். மூன்றாவதாக அதிகரை வேங்கை சேர்வை. மூணு மாடு தனியா தலிக பைக்கு தலிக. மொத மாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah நினைவாக. இரண்டாவதாக அறந்தாங்கி PM ஆசி கெட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் திருமுகிலன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை சிங்கம்புணரி ஆசியா. மூணு மாடு தனியா அப்படியே உரங்கட்டிக்கு. நான்காவதாக நாங்க பார்க்கையில ரத்தனக்கோட்டை.
ஸ்லோ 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 பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. அங்கிட்டு போங்க, போங்க போங்க.
லைவ் கார்டு
ம் லைவ்ல ஓடிக்கிட்டு போடா போகணும். ஃபஸ்ட்டு ஏர்டெல் போட்டேன். ஆ ஆ நினச்சி ம் நினச்சி.
அவ்வளோமா?
ஆ சி நான் பாருங்க, ரெக்கார்ட் ஆஃப் பண்ணவே இல்லை. சொல்கிறது இல்லையா?
பார்க்கலையே.
ஐயோ, NS 200 வாங்கிக்கலப்ப.
இப்போ மாடு வந்து நீங்க நாலாவது மாடு அஞ்சாவது மாடு பந்தயம் வந்து இந்த பக்கம் ஓரமா.
NS 200 வாங்கிட்டியா அவருக்கு இப்போ?
இது மூணு இடத்துக்கு போயிருக்குல்ல, மூணு வீடியோ கேமரா, ரெண்டு 200 போயிருச்சு. அப்போ இந்த பந்தயத்துக்கு என்ன DSLR போட்டு எடுக்கணும் சோனியை. இந்த 100 200 தான் எடுக்கணும்.
ஓகே வாங்க போ.